திருப்பூர் உடுமலை அருகே எஸ்எஸ்ஐ சண்முகவேல் வெட்டி கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பாக ஐந்து தனிப்படைகள் அமைக்கப்பட்ட நிலையில் சம்பவ இடத்தில் மேற்கு மண்டல டிஐஜி சசிமோகன் ஆய்வு மேற்கொண்டுள்ளார். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ரகுமான் வழங்க கேட்கலாம். ரகுமான், வணக்கம். இந்த கொலை சம்பவத்தில் இதுவரை மேற்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய நடவடிக்கைகள் என்னென்ன? தற்போது ஆய்வில் முதற்கட்ட தகவலாக என்ன விஷயங்கள் கிடைத்திருக்கிறது?
வணக்கம். இப்ப வந்து சம்பவ இடத்துல மேற்கு கோவை மேற்கு மண்டல டிஐஜி சசிமோகன் மற்றும் திருப்பூர் மாவட்ட எஸ்பி யாதவ் கிரீஸ் அசோக் ஆகியோர் நேரில் ஆய்வு செய்தார்கள். இந்த பகுதியில் வந்து ஏதாவது தடயங்கள் இருக்கிறதா, இது என்ன, எதன் காரணமாக இவர்களுக்குள் சண்டை வந்தது, எப்ப எவ்வாறு சம்பவம் நடந்தது போன்றவற்றையெல்லாம் ஆய்வு செய்தார்கள். அவர்களுடைய குடும்பத்தை சார்ந்த பெண்களையும் வரவழைத்து அவர்களிடம் ஆய்வு செய்யப்பட்டது. இந்த தோட்ட பகுதியை கண்காணித்துக் கொண்டிருக்கின்ற மேலாளரிடமும் ஆய்வு செய்யப்பட்டது. தொடர்ந்து இந்த பகுதியை தோட்ட பகுதியை சுற்றி ஏதாவது தடயங்கள் இருக்கிறதா என்பதை போன்றவற்றையெல்லாம் ஆய்வு செய்து கொண்டு ஆய்வு செய்து வருகிறார்கள். இவர் இதில் இறந்து போன அவருடைய உடலானது திருப்பூர் அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக கொண்டு செல்லப்பட்ட நிலையில் இந்த பகுதியில் வந்து ஏராளமான போலீசார் வந்து பாதுகாப்பு பணியிலும் ஆய்வு பணியிலும் ஈடுபட்டு வருகிறார்கள்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.